அப்படிங்கிற மாதிரி
அவங்க கருத்தை மதிக்கிறேன். அதுபோல் நீங்கள் நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி வெறுப்பு அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அதை நான் வந்து பார்க்குறேன், சொல்கிறேன். அவரை மறுக்க சொல்லுங்கள், பார்க்குறேன், சொல்கிறேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் சும்மா போகிற போக்கில் சொல்லிட முடியாது. நீங்கள் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற உங்கள் அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க. இது ஒரு பெரிய திருட்டு கூட்டம், அதுக்கு சின்ன கூட்டம். நீங்கள் எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதியும் பிரபாகரன் ஒன்றா தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்கள் எங்கே? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த ஏன் தலைவன் எங்கே? அப்போ நான் எப்படி நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனா நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி.